ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிலையத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா திருச்செந்தூரிலிருந்து தெட்சணம் நோக்கி வருவதற்கு அங்கே தயாராகுகின்ற நிலையில் முனிவர்கள் எல்லோரும் தாங்கள் இந்த இடத்தை விட்டு செல்வதற்குரிய காரணம் என்ன என்று கேட்கின்ற போது ஐயா என்னென்ன காரணங்களை சொல்லுகின்றார்கள் என்ற செய்தியை நாம் இன்றைய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய பகுதியில் வைகுண்ட அவதாரம் நிகழ்ந்து ஐயா ஆகாய மார்க்கமாக ஜோதியாக வருகின்ற போது தேவர்கள் கண்டுகொண்டு அபயமிடுகின்ற செய்தியை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் ஐயா தட்சணம் எப்படி ஏகுகின்றார்கள், தட்சணம் செல்வதற்குரிய காரணமாக திருச்செந்தூரை விட்டு செல்வதற்குரிய காரணம் என்ன சொல்லுகின்றார்கள் என்ற விவரங்களை நாம் இன்றைய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். ஐயா அருரூபமாக, அதாவது திருச்செந்தூர் திருப்பாற்கடலில் நாராயணரே வைகுண்டமாக அவதாரம் எடுத்துவிட்டு அருரூபமாக வெளியே வருகின்றார்கள். வெளியே வருகின்ற போது தேவர்கள் கண்டுகொண்டு அபயமிடுகின்றார்கள். அப்போது தேவர்களிடம் ஐயா கேட்கின்றார்கள், தாங்கள் என்னை எப்படி கண்டு கொண்டீர்கள் என்பதை. அப்போது அந்த தேவர்கள் சொல்லுகின்றார்கள், வானவர்களெல்லாம் பொன்னலோ, அதாவது தேவர்களிடம் சிவபெருமான் ஏழுயுக கணக்குகளையும் வைகுண்டரிடம் ஒப்படைக்க கூறிய காரண செய்தியின் மூலம் நாங்கள் உங்களை கண்டுகொண்டோம் என்று வானவர்கள் சொல்ல, அதன் மூலம் தேவர்கள் வானவர்கள் எல்லோருமாக சேர்ந்து ஐயாவை அபயமிட்டு நிற்கின்றார்கள். வணங்கி போற்றி பல வாத்தியங்கள் முழங்க, மங்கள கீதங்கள் இசைக்க, குரவை ஒலிகள் தொனிக்க, ஆடல் பாடல்களுடன் அங்கே ஐயாவை போற்றி புகழ்ந்து நிற்கின்றார்கள். அப்படி நிற்கின்ற அந்த நேரத்தில் அவர்கள் ஐயாவை தொடர்ந்து அங்கே பணிந்து வருகின்ற அந்த தருணம், அவ்வாறு வருகின்ற அந்த தருணத்தில் அங்கே முனிவர்கள் கேட்கின்றார்கள், ஐயாவே, நன்றான இந்த செந்தூர் தலத்தை விட்டு தாங்கள் ஏன் தட்சணம் ஏக வேண்டும் என்று எண்ணுகின்றீர்கள்? இங்கு உங்களுக்கு என்ன குறை இருக்கிறது? எதனால் இந்த இடத்தை விட்டு நீங்கள் தட்சணம் செல்ல வேண்டும் என்று எண்ணுகின்றீர்கள் என்று அங்கே அவர்கள் கேட்கின்றார்கள். அப்போது ஐயா அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள், அதாவது வண்டாடும் சோலை வாய்த்த தெருக்கள் தொட்டு ஆலை தெருக்கள் விட்டு அந்தோர் பதிகள் விட்டு நீங்கள் சொல்வதற்குரிய காரணம் என்ன என்று கேட்டவுடனே அங்கே அவர் சொல்லுகின்றார், அதாவது கலிநீசன், பொல்லாத நீசன் தோன்றி வந்து சான்றோர் மக்களுக்கு செய்த கொடுமைகள் பொறுக்க முடியவில்லை. ஆகவே சில காலம் அனந்தபுரத்திலிருந்து அந்த கலிநீசர்களுக்கு நான் கலிநீசனுக்கு நான் புத்தி சொன்னேன். ஆனால் அவன் கேட்கவில்லை. நீ எதற்காக இங்கே இருக்கின்றாய்? ஏன்னா சான்றோர் மக்களுக்கு கொடுக்கின்ற துன்பத்துயரங்களை எல்லாம் மாற்றுவை, அவர்களுக்கு அந்த அளவுக்கு அதிகமாக இறைக்கின்ற அந்த வரியை எல்லாம் மாற்றுவை என்று சொன்னேன். ஆனால் அவன் எனக்கு பூஜை செய்வதற்காக அதை வாங்குவதாக கூறினான். அப்போது உன்னுடைய பூஜையெல்லாம் நான் ஏற்கவில்லையே, அப்படி என்றால் நீ யாருக்காக பூஜை செய்கின்றாய்? ஓ, பிராமண நம்பூதிரிகளுக்கு பூஜை செய்கின்றாய் அல்லாமல் எனக்கு உன்னுடைய பூசைகள் எனக்கு தேவையில்லை என்று அங்கே எடுத்து சொல்லுகின்றார். உடனே அந்த கலிநீசன் சொல்லுகின்றான், நீ எதற்காக இங்கே இருக்கின்றாய்? நான் தருவது ஒன்றையும் நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இங்கிருந்து சென்றுவிட வேண்டியதுதானே என்று அவன் சொல்ல, அங்கு இருக்க பிடிக்காமல் நான் இந்த திருச்செந்தூரிலே வந்து அமர்ந்திருந்தேன். அப்படி இருக்கின்ற அந்த நேரம் அந்த இங்கே வெங்கப்பயல்கள் சிலர் வேசையினுடைய ஆசையினால் என் கோவிலுக்குள்ளே வந்து என்னை கிணியாமல், அது இறைவன் இருக்கக்கூடிய திருத்தலம் புனிதமாக அங்கே பாதுகாக்கப்பட வேண்டிய இடம், புனிதம் கெட்டு போகாமல் இருக்க வேண்டிய இடம். ஆனால் அந்த சிலர் ஒழுக்கக்கேடான சிலர் அங்கு வந்து கோயிலில் வந்து தேவையற்ற விஷயங்களை ஈடுபடுகின்றார்கள். அதாவது என்னை கிணியாமல் என் கோவிலுக்குள்ளே வந்து சன்னை சொல்லி பெண்களோட சரசமிட்டு எச்சிலிட்டார். அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் எங்கு இருந்தால் அது சரியாக இருக்கும் என்பதை மறந்து கோவிலுக்குள்ளே வந்து அவர்கள் என்ன செய்தார்கள்? அங்கே தவறுகளை செய்தார்கள். ஆனால் இரு மனம் ஒத்திருந்து செய்தால் கூட இந்த செயலானது கோவிலுக்குள் வைத்து செய்வது என்பது பழுதான செயல். ஆகையால் அந்த ஒரு அறிவு கூட இல்லாமல் இங்கே வந்து என்ன செய்தார்கள்? கோயிலுக்குள் வந்து தவறுகளை துணிந்து செய்தார்கள். எந்தவித இறை பயமும் இல்லாமல் துணிந்து ஒரு ஆணும் பெண்ணுமாக சேர்ந்து அங்கே எச்சிலிட்டு களியாட்டங்களை செய்தார்கள். ஆகையால் எனக்கு அங்கு இருக்க பிடிக்கவில்லை. அது மட்டும் இல்லை, என்னுடைய கோவிலுக்குள் வந்து என்னை பணிந்து எனக்கு அடிபணிந்து இருந்து ஒரு பெண்ணானவள் அங்கே என் தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய மார்பில் கரையை பிடித்து அவளுடைய மேலாடையை பிடித்து இழுத்தான் ஒரு நம்பூதிரி. அவன் தன்னுடைய தலையில் இட்டிருந்த அந்த முத்திரையோ, அதாவது இறைவனுக்கு தொண்டு செய்கின்ற போது அணிந்திருக்கக்கூடிய அந்த ஆடை, அதை அகற்றாமல் அங்கே அந்த அடையாளங்கள் எதையுமே கழட்டாமல் அந்த இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த நிலையிலிருந்தே அந்த பெண்ணுக்கு அவன் என்ன செய்தான், மானபங்கத்தை ஏற்படுத்தினான். அப்போது அந்த பெண்ணானவள் என் பேரிலே அங்கே வேதனைப்பட்டாள். எப்படி என்றால், அவளை வலுக்கட்டாயமாக இழுத்து அவள் வேதனைப்படுகின்ற அளவில் அவளுடைய கங்கையை அவன் பிடித்து அங்கே பங்கமதாய் கூரழியவே கிழித்தான். ஆகவே அந்த பெண்ணானவள் கோபமுற்று அவள் வேதனை பொறுக்க முடியாமல் என்னுடைய பேரில் ஒரு சாபத்தை இட்டாள். நாரணா கந்தா, நான் உனக்கு ஏவல் பண்ணி காரணங்கள் ஆச்சு, கடைசி நாள் என்றாச்சு, நானும் இருக்கின்ற இந்த பதிதான் அங்கே எழிகேடு ஆயிடுச்சுதையா, உனக்கும் இந்த பதிதான் உறவுகேடு ஆச்சுதையா என்று சொல்லி அவள் ஒரு சாபத்தை இட்டு செந்தூர் தலங்கள் சில நாட்கள் செல்லும் முன்னே மண்ணூர்ந்து போகும் என்று அந்த பெண்ணானவள் சாபமிட்டு அவளுடைய உயிரை அந்த இடத்தில் விட்டுவிட்டார். அந்த பெண் சாபமிட்ட அந்த நாள் முதலால் எனக்கு இங்கே இருப்பதற்கு ஒரு மனமும் இல்லை. ஆகவே நான் இங்கிருந்து போக வேண்டும் என்று முடிவு செய்து இருந்தேன். அது மட்டுமல்ல, அந்த பெண் சாபமிட்ட அந்த பிற்பாடு நான் இந்த கோயிலுக்குள் இருக்காமல், எனக்கு இங்கு இருக்க பிடிக்காமல் தெற்கு வாரிக்கரையில் சென்று இருந்தேன். அங்கே வாரிக்கரையில் சென்று இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கூட அங்கே வந்து பல அநியாயங்கள் நடந்தது. என்ன என்பதை ஐயா சொல்லுகின்றார்கள். அதாவது முன்னடப்பு மங்கையர்கள் அங்கே முங்கி குளித்து மிக என்னடையில் வந்து ஏந்திழைமார் ஆடுவது, அதாவது இறைவனுக்கு தொண்டு செய்வதற்காக வரக்கூடிய அந்த பெண்கள் அங்கே நீராட வருகின்ற போது அவர்கள் சுத்தத்தோடு வரவில்லை. அவர்களுடைய மனதிலும் நல்ல எண்ணம் இல்லை, புற சுத்தமும் இல்லை, அக சுத்தமும் இல்லை, இரண்டும் இல்லாமல் அவர்கள் வருகின்றார்கள். ஆட வரும்போது அசுத்தத்தோடே வாராள், பாட வரும்போது பண்ணுறாள் அசுத்தம். அது இப்போ பாட வருகின்ற போதும் அசுத்தம் பண்ணுறாங்க, ஆட வருகின்ற போதும் அசுத்தம் பண்ணுறாங்க. அதாவது இந்த இறைவன் திருவீதி வருகின்ற வேளையிலே அதற்கு முன்னால் ஆடி பாடி செல்வது வழக்கம். அப்படிப்பட்ட முன்னடப்பு மங்கையர்கள், அதான் முன்னடப்பு மங்கையர்கள், அதான் முன்னால் அந்த இறைவன் திருவீதி வருகின்ற போது முன்னால் வரக்கூடிய மங்கையர்கள். இப்படி அவர்கள் செய்கின்ற அந்த தவறுகள் அதிகமாக இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பெண்கள் ஒருபுறம் இப்படி தவறுகள் செய்ய, இந்த கோவிலில் பூசை செய்கின்ற அந்த பூசாரிகள், அந்த குறும்பர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், மக்கள் தர்மத்திற்காக கொடுக்கக்கூடிய காசு பணங்களை எல்லாம் வாங்கி அதை எடுத்து அந்த மக்கள் என்ன காரியங்களுக்கு கொடுக்கின்றார்களோ அதை செய்யாமல் அவர்கள் அந்த கள்ள பெண்ணார்களுக்கு அந்த கோயிலில் வரக்கூடிய அந்த அவர்களுக்கு ஏற்ற அந்த பெண்களுக்கு கொடுத்து அவர்கள் அங்கே உல்லாசமாக சந்தோஷமாக வாழுகின்றார்கள். இந்த செயலும் என்பரனுக்கு ஏற்ற இயல்பல்ல மாமுனியே. அதாவது என்னுடைய முதலை மக்கள் வந்து கொடுக்கக்கூடிய பணத்தை தங்களுடைய சுயலாபத்திற்காக பயன்படுத்துவதும் தவறு. இன்றைக்கி தான் ஐயா நமக்கு சொல்லுவாங்க, நம்ம தர்மத்திற்கு எந்த ஒரு காசு கொடுத்தாலும் போதித்து கொடுக்கணும். ஏன்னா போதித்து கொடுக்க, காணிக்கை போடக்கூடாதுன்னு ஐயா சொல்லக்கூடிய காரணம் என்ன? நம்ம சொல்லி கொடுக்காத பணம் எல்லாமே வந்து வீணுக்கு விருதாவில் போகக்கூடிய காசு தான். அது எதுவுமே தர்ம கணக்கில் வந்து என்ன செய்யப்படாது, எழுதப்படாது. இப்போது நம்ம ஒரு உண்டியல் வச்சு அந்த உண்டியலுக்குள்ளே நம்ம காசை கொண்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது தர்ம கணக்கில் எழுதப்பட மாட்டாது. இப்போ நம்ம தர்ம கணக்கில் எழுதணும் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? கையில் கொடுத்து என்ன காரணத்துக்காக இதை நம்ம கொண்டு வந்திருக்கோம், ஒரு காசாக இருக்கட்டும் அல்லது ஒரு பணிவிடை சாதனமாக இருக்கட்டும், அல்லது இந்த காசு நம்ம கொடுக்கறது எந்த காரணத்துக்கு கொடுக்குறோம், தர்மத்துக்கு கொடுக்குறோமா, பணிவிடை பொருட்களுக்கு கொடுக்குறோமா, இல்லை ஒரு திருப்பணிக்காக கொடுக்குறோமா, இல்லை ஒரு ஆகம விழாவுக்காக கொடுக்குறோமா, இல்லை ஒரு ஆகமத்துக்கு எழுத்துக்கூலியாக கொடுக்குறோமா, இல்லை ஒரு ஆகமத்தை மக்களுக்கு தெளியப்படுத்த கொடுக்குறோமா அப்படிங்கிறத நம்ம என்ன தெளிவாக சொல்லி இந்த காரணத்திற்காக இந்த பணம் என்ன செய்யப்பட்டது, கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத போதித்து நம்ம என்ன செய்யணும், கொடுக்கணும். அப்படி கொடுக்கக்கூடிய நிலை தான் அது சரியான நிலை. ஆனால் இங்கே என்ன செய்கிறாங்க, மக்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை வந்து இவங்க வந்து திருட்டுத்தனமாக அதை எடுத்து இறைவன் இருக்கின்றார் என்ற ஒரு பயம் கூட இல்லாமல் அதை எடுத்து என்ன செய்கின்றார்கள், அந்த கோயிலில் வேலை செய்யக்கூடிய அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு கொடுக்கின்றார்கள். அந்த தேவியருக்கு இருக்கின்றார், திருடுகின்றார், அந்த பணத்தை கள்ளத்தனமாக திருடுறாங்க, திருடி கொடுக்கின்றார்கள். இன்றளவும் திருச்செந்தூரில் அது நடக்குது. எப்படி நடக்குது? கணக்கு காட்டாமலேயே நமக்கு என்னது செய்கிறாங்க, ஒரு கைக்கூலி கொடுத்து இறை தரிசனம் ஒரு பக்கத்தில் வாங்குறாங்க. அவங்க அவங்களுக்கு ஏற்ற வகையில் பணத்தை திருடுறாங்க. காசு பணம் எண்ணக்கூடிய நேரம் அப்படியே எடுத்து கட்டுக்கட்டாக நோட்டுகளை எடுத்து என்ன செய்கிறாங்க, மாற்றி வைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் இறைவனுக்கு தெரியும். ஆனால் இந்த பயம், இறை பயம் என்பது இல்லாத காரணத்தினால் இந்த தவறுகளை அவங்க என்ன செய்கிறாங்க, செய்கின்றார்கள். மேலும் அங்கே என்ன சொல்லுகின்றார்கள் அப்படின்னா, இந்த திருட்டு தொழிலை செய்வதற்கு யாரும் கூட துணையாக இருக்கிறாங்க, இந்த பெண்களும் கூட என்ன செய்கிறாங்க, துணையாக இருக்கிறாங்க. அது மாதிரி எடுக்கிறார் பெண்கள் எச்சி ஆட்டு ஆடி, அதாவது நல்ல சிந்தனையோடு இறைவனுக்கு தொண்டு செய்ய அவங்க வரல. அப்படி தொண்டு செய்ய வராமல் அவங்களுக்கான ஒரு சுயநலத்திற்காக இங்கே வந்து அங்கேயும் எச்சி ஆட்டாடி என்ன செய்கிறாங்க, இறைவனுக்காக கொடுக்கப்படுகின்ற அந்த காசு பணங்களை எடுக்கிறாங்க. அது மட்டும் ஒடுக்கிறார் பெண்கள் ஒன்றுக்கொன்று ஒத்திருந்து, சரி நம்ம எல்லாம் சேர்ந்திருந்து இதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கள்ள கூட்டங்கள் திருட்டு கூட்டங்கள் ஒன்றாக இருந்து என்ன செய்கிறாங்க, இதை செய்கின்றார்கள். மேலும் பம்பை பரத்தை பகட்டு கை காட்டலெல்லாம் எம்பரனுக்கு ஏற்ற இயல்பல்ல மாமனியே.
இப்போது இறைவன் திருவீதி வரக்கூடிய நேரம் ஆடுவதோ பாடுவதோ இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது. அது வேறு வேறு தெய்வங்களுக்கு அது தேவையாக இருந்தது, அவர்கள் செய்தார்கள். ஆனால் இது இப்போது எனக்கு தேவையில்லை. அப்படி தேவையில்லாமல் இருக்கின்ற போது நான் இதை ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இதை எல்லாம் சகித்து கொண்டு இங்கே இருப்பதற்கு என்னால் என்ன செய்ய முடியவில்லை, இருக்க முடியவில்லை. என்னால் அதை பொறுத்து கொள்ளவும் முடியவில்லை, ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. ஆகவே நான் இவ்வகைகள்லாம் வேண்டாம், மானம் அழிகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடத்த விட்டு நம்ம என்ன செய்திடணும், போய் விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெட்சணம் நோக்கி செல்லுகின்றேன். அது மட்டுமல்ல, தெட்சணத்தில் பள்ளி கொண்டிருந்து அங்கே கள்ளியாட்டு காவடி, கள்ளியாட்டு அப்படின்னா இந்த தேவையில்லாத இந்த ஆட்டம் பாட்டம் இதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறாங்க. நம்ம இதை நல்லா கவனத்தில் கொள்ளணும். இன்றைக்கி நம்முடைய ஐயாவுடைய பதிகளிலும் தாங்கல்களிலும் மக்கள் ஐயா வேண்டாம் என்று சொன்னதை இன்றைக்கி கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். சில இடங்களில் இந்த ஆட்டங்களும் பாட்டங்களும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஐயா அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கள்ளியாட்டு, காவடி, காணிக்கை, கைகூலி இதெல்லாம் எனக்கு வேண்டாம், இதை நிறுத்தல் செய்ய வேண்டும். நான் பொறுத்து தர்மபுவி ஆழ்வதற்காக இங்கே தட்சணத்திலே வந்து பள்ளி கொண்டிருக்கின்றேன், தட்சணத்தில் வந்து தவமாக இருக்கின்றேன். மக்களுக்கு இந்த உண்மையை தெரியப்படுத்துவதற்காக நான் இங்கே வந்து தவமாக இருக்கின்றேன். ஆகவே இதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஐயா நான் திருச்சம்பதியை விட்டு இங்கிருந்து நான் செந்தூர் தலத்தை விட்டு அங்கே நான் வந்து தட்சணம் நோக்கி செல்லுகின்றேன் என்று அங்கே சொல்லுகின்றார். அப்படி வருகின்ற போது அங்கே ஐயா வந்து கொண்டிருக்கின்றார்கள். தருவைக்கரை வரையிலும் ஆகாய மார்க்கமாக வருகின்றார்கள். அப்படி ஆகாய மார்க்கமாக வரக்கூடிய நேரம் யாரெல்லாம் வராங்க? சங்கீதம் கூறி அங்கே வருகின்றவர்கள் வராங்க, மங்கள கீதங்கள் ஓதுகின்றவர்கள் வராங்க. அப்படி நால் திசையும் எல்லா கலை ஞானங்களையும் ஓதுகின்றவர்கள் ஓதி வருகின்ற அந்த தருணத்தில் ஐயா எல்லோரும் காணும்படியாக தருவைக்கரையில் வந்து ஒரு மனு சொரூபம் எடுக்கின்றார். இப்போ இதுவரையிலும் ஐயா ஒரு அருரூபமாக அங்கே வருகின்றார். யாருடைய கண்ணுக்கும் தெரியல, தேவர்கள் மட்டும் கண்டுகொண்டு என்ன செய்கிறாங்க, போற்றுகின்றார்கள். ஆனால் வேறு யாருடைய மானிட கண்ணுக்கு தெரியாத வண்ணம் ஐயா என்ன செய்கிறாங்க, வராங்க. அப்படி வருகின்ற போது மங்களநாதன், அதாவது மங்களநாதன் மறுஸ்வரூபமே எடுத்து நருட்கள் மிக காண நாத்திசையும் மேவி வர மருட்கள் மிக வந்து வாசமிட்டு கூடி வர கீழ்நடை விடாமல் கிருபை உள்ள வைகுண்டரே. அப்போ ஐயா எல்லாரும் அப்படியே சூழ்ந்து வரக்கூடிய நேரம் அந்த பூதங்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ஐயாவை வந்து தூக்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா ஐயா அந்த மனுஷ ரூபம் எடுத்த உடனே அப்பா ஐயா வந்து அந்த பூதங்களை விளக்குறாங்க. அதாவது பூதங்களே, அதாவது கீழ்நடை விடாமல் கிருபை உள்ள வைகுண்டரை தாழ்நடை விடாமல் சர்பூதம் ஏந்தி வர அந்த பூதங்கள் அப்படி தூக்கி அவங்க தோளில் வச்சு சுமக்கிறதுக்கு தயாராகிறாங்க. அப்போ அந்த பூதங்களை வந்து ஐயா விளக்குறாங்க, நீங்கள் விலகி நில்லுங்க, உங்களுடைய பணிவிடை எனக்கு வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் என்னை சுமந்தால் நீர்நிலத்தில் சோதனையில் தாங்கள் மீறி நடந்தால் அங்கே தகுமோனான் கேட்பதற்கு. இப்போது ஐயாவை இப்போ நாங்கள் தூக்கி சுமந்தீங்க அப்படின்னு நீங்கள் அந்த பூதங்கள் சுமந்துச்சு அப்படின்னா பல தவறுகள் இந்த பூமியில் அது செய்திருக்கு, பல துன்பங்கள் பலருக்கு கொடுத்துருக்கு. அப்போ நடுதீர்ப்பு கேட்கக்கூடிய நேரம் ஐயா நாங்கள் உங்களுக்கு தொண்டு செய்தோம் இல்லை, எங்களுக்கும் நீங்கள் தண்டனை தந்து நரகத்துக்காக தள்ள போகிறீங்க அப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல முடியாமல் போய் வரும். இப்போ ஒருத்தங்க நமக்கு உதவி செய்கிறாங்க, அவங்க ஒரு உதவி செய்துட்டு நான் இவ்வளோ உதவி செய்ததுக்கு அப்புறமும் நீ என்னை எப்படி தண்டிச்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது கஷ்டமாக இருக்கும். அதுபோல் ஐயாவும் வந்து என்ன செய்கிறாங்க, நான் நடுதீர்ப்பு செய்யும்போது நீங்கள் செய்த தப்புகளை நான் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், அதனால நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டாம், இப்போது எனக்கு என்னை நீங்கள் தூக்கி சுமக்க வேண்டாம், நீங்கள் என்னை சுமந்தால் நீர்நிலைத்து சோதனையில் தாங்கள் மீறி நடந்தால் தகுமோ நான் கேட்பதற்கு வேண்டாங்கான் நாரணருக்கு வேதாளா உன் வேலை, எனக்கு இந்த உங்கள் வேதாளா உங்களுடைய வேலைகளெல்லாம் என்ன செய்ய வேண்டாம், வேண்டாம். பாண்டவர்களான பஞ்சவர்கள் உண்டு எனக்கு பஞ்ச பாண்டவர்கள் இருக்கின்றார்கள் எனக்கு தொண்டு செய்வதற்கு என்று சொல்லி ஐயா என்ன செய்கின்றார்கள், அந்த பூத கணங்களினுடைய பணிவிடைகளை அவர்களுடைய தொண்டுகளை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன செய்கின்றார்கள், தட்சணம் நோக்கி வழிநடக்கின்றார்கள். அப்படி தட்சணம் நோக்கி வழி நடக்கின்ற போது அந்த பூதங்களெல்லாம் என்ன செய்கின்றது, அங்கே ஆடி வர பூ கொண்டு வந்து போட்டு மிக தொழுவாரும், தீ கொண்டு வந்து தீபாராதனை காட்டுவாரும், மலர் வீசி காற்று அங்கே மறை வீசி நிற்பதுவும், சிலம் போன்ற ஒளி போல சிறப்புடனே தூவி வர மதியும் குடை பிறைக்க வாயு மறை வீச துதியும் வழிதீக்க தேவர்களெல்லாம் ஓலமிடுகின்றார்கள். இவ்வளவு சிறப்புகளோடு எல்லோரும் வணங்கி நிற்கின்ற அந்த தருணம் எம்பெருமான் என்ன செய்கின்றார், அங்கே தட்சணம் நோக்கி புறப்பட்டு வருகின்றார். அப்படி வருகின்ற போது அந்த கடலுக்குள் இருக்கக்கூடிய பதியினுடைய அலங்காரம், அந்த துவரையும் பதியினுடைய அலங்காரம், அதனுடைய சிறப்பு எல்லாவற்றையும் கண்கொண்டு பார்த்து வருகின்றார். இதெல்லாம் இப்போ என்ன தருணம் வருகின்ற போது இந்த பதிக்குள் நம்ம என்ன செய்யணும், ஆட்சி செலுத்த வர வேண்டும். அதுவரையில் இப்போது எல்லாம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயங்களையெல்லாம் உணர்ந்து அறிந்து அதை கண்டு கொண்டு வருகின்றார். அதான் பதியின் அலங்காரம், நதியில் பிறந்த நாராயணமூர்த்தி பதியின் அலங்காரம் கண்டு வழி நடந்தார், பார்த்து வழி நடந்தார். கங்கை நதியில் பிறந்த கிருஷ்ண மகநாதர் கங்கை வழி நோக்கி அங்கே கண்ணார் வழி நடந்தார். இப்படி வழி நடந்து வரக்கூடிய அந்த வேளையிலே கலியன் கண் காணாமல் மறைந்து பூமிக்குள்ளும் கடலுக்குள்ளும் மறைந்திருந்த தங்கு நவ ரத்தினங்கள் அஞ்சு பஞ்சச்சாறை ஐந்து தலை நாகம், அந்த வஞ்சகம் இல்லாத மிருகங்கள், பட்சி பறவைகள் எல்லாம் வந்து என்ன செய்கின்றது, அங்கே கலியன் தோன்றி வருகின்ற போது கலியனுடைய கண் காணாமல் மறைந்து விட வேண்டும் என்று சொல்லி மறைந்திருந்த அத்தனையும் தோன்றி வருகின்றன. ஏன்னா வைகுண்ட அவதாரம் விரைவாக வர வேண்டும், நீங்கள் தவமாக இருங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தார்கள். அதன்படி அந்த தவமாக இருந்த அத்தனையும் மறைந்திருந்த அத்தனையும் என்ன செய்கின்றது, தோன்றி வருகின்றது. அப்போ தர்ம வைகுண்டர் வந்துவிட்டார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கின்றது, எல்லாம் அங்கே பொறுமை குலங்கள்லாம் புறப்பட்டு அகமகிழ்ந்து வருகின்றது. அப்போ வந்து வைகுண்டருடைய மலரடியை பூண்டு கொண்டு சிந்தைக்குல மன்னா தெய்வ பெருமானே வைகுண்டரே நீர் எப்போ வருவீர் என்று அந்த நாங்களெல்லாம் காத்து கொண்டிருந்தோம், ஆகவே இப்போது உங்களை நாங்கள் கண்டு கொண்டோம் என்று சொல்லி, அதாவது கை கண்ட நிதியும் காணாதாவார் போலிருந்தோம், கப்பல் கரை சேர்ந்தார் போல, எங்கள்கிட்ட எவ்வளவு செல்வங்கள் எல்லாம் இருந்தோம், நாங்கள் எதையுமே இல்லாதது போல வாடி தவித்திருந்தோம். இப்போ கடலுக்குள் சென்ற கப்பல் அங்கே கரையில் வந்து சேர்ந்தால் எப்படி சந்தோஷமாக இருக்குமோ, அதாவது பல சரக்குகளை ஏற்றி செல்லக்கூடிய கப்பல் எந்தவித ஆபத்துக்கும் உட்படாமல் அது திரும்பி வந்துவிட்டால் அது மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். அதுபோல் நாங்களும் உங்களை கண்டு நாங்கள் என்ன செய்கின்றோம், காணாமல் ஏங்கி இருந்தோம், இப்போது உம்மை கண்டுவிட்டோம் ஐயா. ஆகவே உங்களுடைய சிறப்பை நாங்கள் இப்போது அறிந்து கொண்டோம், எங்களுக்கு நீங்கள் நல்லருள் தாருங்கள் என்று அந்த உயிரினங்களெல்லாம் என்ன செய்கின்றது, வணங்கி நிற்கின்றது. வாரோங்கான் உம்முடனே வைகுண்ட பெருமானே தாரோங்கான் என் முதுகு சாமி உன் பாதமென. நீங்கள் வந்து நடந்து போக வேண்டாம், உங்களை நாங்கள் தூக்கி சுமக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், எங்கள் முதுகை நாங்கள் என்ன செய்கிறோம் தாரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் என்ன செய்கின்றது, அங்கே ஐயாவை பணிந்து நிற்கின்றது. அப்போ ஐயா சொல்கிறாங்க, ஒரு விழி பொறுத்திருங்கோ, உண்மை இது தப்பாது. நான் ஏற்கனவே உங்களை தவமாக இருங்க, வைகுண்ட அவதாரம் வந்தோடனே உங்களுக்கு நற்பேர் தருவேன்னு சொல்லியிருந்தேன். இன்னும் கொஞ்ச காலம் ஒரு விழி கூட நீங்கள் என்ன செய்யுங்க, பொறுத்திருங்கோ. இருவிழி அதற்குள்ளே முன்னே என்ன உள்ளே என்னிடத்தில் வந்துடுங்கோ. ஏன்னா இப்போ என்ன ஐயாவுக்கு என்ன இருக்க செயல்படுத்த வேண்டி இருக்குது, களி அழிக்கணும். அப்போ மக்களுக்கு இந்த ஆறாண்டு கால தவத்தை நிறைவேற்றி மக்களுக்கு அதற்குரிய நெறிமுறைகளை போதிக்க வேண்டும். அப்போ இதை இவ்வளவோ சொல்லி முடித்ததுக்கு அப்புறம்தான் இவங்களெல்லாம் என்ன செய்யும், தர்மயுகத்தில் ஒன்றிணைக்க முடியும். அப்போ தர்மயுகத்தில் இவங்களை வரவழைக்க முடியும். அப்போ அந்த தர்மயுகம் தோன்றக்கூடிய அந்த தருணம் வரைக்கும் கொஞ்ச நாள் கூட ஒரு விழி கூட நீங்கள் என்ன செய்யுங்க, பொறுத்து இருங்கோ. இரு விழிக்குள்ளே நான் உங்களை என்ன செய்வேன், அழைத்து தர்மயுக வாழ்வு உங்களுக்கு நான் என்ன செய்வேன், தருவேன். ஆகவே நான் இதற்கு முன் அழைச்ச இடத்துல நீங்கள் இதற்கு முன்பு எங்கு நீங்கள் தவம் இருந்து கொண்டிருந்தீர்களோ அங்கே சென்று நீங்கள் என்ன செய்யுங்கள், தவமாக இருங்கள். கருதி இருங்கோ, கருத்தையர்ந்து போகாதீங்கோ. ஏதோ இன்னும் ரொம்ப காலம் இருக்கு போல் தவம் இருக்கிறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு அங்கே கருத்தில்லாமல் இருந்துடாதீங்க, கருதி இருங்க. எப்போ வேணாலும் ஐயா நம்ம ஏற்றெடுக்கக்கூடிய தருணம் வரும் என்று நினைத்து நீங்கள் என்ன செய்யணும்? கருதி இருங்கோ, கருத்தையர்ந்து போகாதீங்கோ, அலைய விடாதீங்கோ, அஞ்சு பஞ்சம் அதையும் குலைய விடாதீங்கோ, குரு நினைவை உள்ளேற்று. அதாவது அலைய விடாதீங்கோ, அஞ்சு பஞ்சம் அதையும். அஞ்சு பஞ்சம் அப்படின்னு சொல்கிறது எது? மெய்வாய் கண் மூக்கு செவி இந்த என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சேந்திரியங்களை கட்டுப்படுத்துருங்க. இதை அந்த மாயைக்குள் அகப்படக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய பஞ்சேந்திரியங்கள். அப்போ இந்த பஞ்சேந்திரியங்களை நீங்கள் என்ன செய்யணும்? கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய நினைவு எப்படி இருக்கணும்? குரு நினைவு, வைகுண்டா என்று மனதில் என்ன செய்யணும்? நினைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவைகளை வந்து என்ன செய்கின்றார்? விடை கொடுத்து அனுப்புகின்றார். அதன்படி அந்த பட்சி பறவைகளும் மிருகங்களும் என்ன செய்கின்றது? அங்கே வணங்கி செல்லுகின்றது. அப்படி வருகின்ற அந்த நேரம் நடந்து பல திக்குமிட்டு நல்லவன வாசமிட்டு கடந்து சில ஊருமிட்டு கடல் வழியே ஐயா என்ன செய்கின்றார்கள்? வந்து கொண்டே இருக்கின்றார். அப்போ மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரச கனிகளை ஏற்று இரவு பகலாக நடந்து வந்து கொண்டு இருக்கின்றார்கள். இன்றைய காலத்தை போல அன்றைய காலகட்டத்தில் வாகன வசதிகள் எதுவும் என்ன செய்யாது, கிடையாது. இப்போ எங் கால்நடையாகத்தான் நடந்து வரோம். இந்த மாதிரி கடற்கரையாக நடந்து பல ஊர்களை தாண்டி என்ன செய்கின்றார்கள்? வருகின்றார்கள். அப்படி வருகின்ற அந்த நேரம் சூரிய புஷ்ப துற்ப குறிப்பார்த்து கடலில் உள்ள பதிகளினுடைய சிறப்பையெல்லாம் கண்டு அங்கே கண்ணோக்கி வருகின்றார். அப்படி வருகின்ற போது கடலுக்குள் மறைந்திருந்த அந்த சங்கு நவர வத்திரங்கள், முத்துக்கள், இந்த விலை மதிப்பற்ற பொருட்களெல்லாம் என்ன செய்கின்றது? வைகுண்டர் வந்துவிட்டால் அவருடைய பாதத்தில் வந்து என்ன செய்து பணிந்து நிற்கின்றது. அந்த ஐயாவை வந்து பணிந்து வணங்கி நிற்கின்றது. அப்போ வைகுண்டர் என்ன செய்கிறாரு? இந்த கலியினுடைய ஏதுவினால் நாங்கள் சற்று வெளிக்காணாத சமுத்திரத்துக்குள்ளாடி இருந்தோம். தர்ம பெருமானே, நீங்கள் வந்ததுனால நாங்கள் இப்போ உங்களுடைய பாதத்தை வந்து என்ன செய்கின்றோம்? பணிந்து நிற்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடல் வாழ் உயிரினங்களெல்லாம் பணிந்து நிற்கிறது. அப்போ அந்த விலை மதிப்பற்ற பொருட்கள் பூமிக்குள்ளும் கடலுக்குள்ளாடியும் போய் மறைஞ்சிருந்த பொருட்கள்லாம் வெளியில் வந்து ஐயாவை பணிந்து நிற்கின்றது. அப்போ அந்த பொருட்களிடமோ அந்த முத்து நவ ரத்தின நவ வைடூரியங்கள் இவைகளிடமோ ஐயா என்ன சொல்கிறாங்க? ஒரு சொல் வரைக்கும் ஓரியில் இந்த கடலுக்குள்ளாடி நீங்கள் என்ன செய்யுங்க, மறைந்துருங்க. இரு சொல்லுக்குள்ளாடி உங்களை வந்து நான் என்ன செய்வேன், என்னோடு ஏற்றுக்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவைகளுக்கும் என்ன செய்கின்றார், விடை கொடுக்கின்றார். அப்படி விடை கொடுத்து விட்டு கீழ்கிடந்த நிதியும் கிடந்த நிதியும் கீழ்கிடந்த காசுகளும் ஒக்க உயர வந்து எல்லாம் மகிழ்ந்து இருக்குது. அப்போ திக்கன்று நாதன் சேடந்தனை அழைத்து கைலாசம் தன்னை கட்டாக வரவழைத்து ஒயிலாக இத்தனையும் உள்ளே நீர் கொண்டு செல்லு.
இப்போ எல்லாமே கரையில் இருக்குது, கரையில் வந்து வெளியில் இருக்குது. அப்போ வெளியில் இருக்கும்போது காலில் மிதிப்படுது. அப்போ எதையுமே கண்டுகொள்ளாமல் ஐயா என்ன செய்கிறாங்க, நடக்கிறாங்க. ஆனால் இது வெளியில் இருந்தால் இப்போ எங்கே யார் எடுத்துருவா? கலியன் வந்து அதை ஆண்டு கொள்வான் இல்லையா? அதனால சேடன், சேடன்னா யார்? கடல். அந்த கடலை அழைச்சி ஐயா சொல்கிறாங்க, இதை எல்லாத்தையும் நீ என்ன செய்திரு, மீண்டும் இழுத்து கொண்டு உள்ளாடி வச்சிரு, கைலாசம் தானே கட்டாய வரவழைத்து ஒயிலாக இத்தனையும் உள்ளேனை கொண்டு செல்லு அப்படின்னு சொல்லிட்டு காவல் காத்து கொள்ளு கைலாசம் என்று உரைத்தார். இதை வந்து அந்த களி அழிகிறது வரைக்கும், தர்மயுகம் தோன்றுகின்ற தருணம் வரைக்கும் காவல் காத்துக்கொள்ளு என்று சட்டம் அங்கே சொல்லிவிட்டு ஐயா தட்சணம் நோக்கி நடக்கின்றார். அப்படி தட்சணம் நோக்கி வருகின்ற அந்த வேளையிலே ஐயாவோடு நல்லவர்கள் எல்லோரும் அங்கே என்ன செய்கின்றார்கள், கூடி நடக்கின்றார்கள். அந்த நேரம் வாதை பேய் ஆனதெல்லாம் வைகுண்டர் பாதமதை அங்கே வணங்கி தீபாராதனை காட்டுகின்றது. அப்போ அந்த தீபாராதனையை வந்து காணாதவர் போல அவர்கள் காட்டக்கூடிய தீபாராதனையை, ஏன்னா ஐயாவுக்கு தீபம், தூபம், இலை, பட்டம், பட்டை இதெல்லாம் இந்த மாதிரி செய்யக்கூடிய பணிவிடைகள் ஐயா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அந்த பேய் பிசாசுகள்லாம் என்ன செய்யுது, அதை காட்டுகின்றன. ஆனால் அதை காணாதவர் போல, அதை கண்டுகொண்டால் நம்ம ஏற்றுக்கொண்டது மாதிரி இருக்கும். ஆனால் ஐயா அதை கண்டுகொள்ளாதவர் போல் என்ன செய்கின்றார்கள், அங்கே காணாதவர்கள் நடக்கின்றார். அப்போது நல்ல குல தெய்வம் நாட்டம் அதை அறிந்து, இப்போது தெய்வங்களில் சிறு தெய்வங்கள்லேயே நல்ல குல தெய்வங்கள், மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய தெய்வங்கள். சில தெய்வங்களுக்கு வழிபாடுகளை கொடுத்து அவங்கள போய் அழிச்சிட்டு வா அப்படின்னா அதை அழிச்சிட்டு வரோம். அப்போ அது கெட்ட குல தெய்வம். ஆனால் சில தெய்வங்களுக்கு வழிபாடுகளை நடத்தி மக்கள் நலனுக்காக முன்னேற்றத்திற்காக நல்ல செயல்களை செய்யணும், அதற்கு பாடுபடணும் அப்படின்னு சொன்னால் அது நல்ல குல தெய்வங்கள். அப்போ இப்போது இந்த பேய் பிசாசுகள்லாம் அந்த கெட்ட குல தெய்வத்தினுடைய பிரிவில் வருது. நல்ல குல தெய்வங்கள்ல மக்களுக்கு நன்மையே செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த தெய்வங்கள், இந்த தெய்வங்கள் வந்து என்ன சொல்லுது, நினைக்குது, வைகுண்டர் வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் யாருக்குமே நமக்கு என்ன இல்லை, இனி நம்ம முன்னாடி நின்று எதுவும் நம்ம செய்ய முடியாது. ஆகவே இப்போது வைகுண்டர் வந்து விட்டார். ஆகவே எல்லைக்குடைய ஈசர் வந்தார். எனவே இன்று முதல் வம்பருக்கெல்லாம் இனி வந்து என்னதான் பகைதான், அவங்களுக்கு அழிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மனசோர்களுக்கு தான், எனக்கு நல்ல மனம் இருக்கிறவங்களுக்கு தான் இங்கே நல்ல சிறப்பாக வாழ முடியும். ஆனால் கெட்ட எண்ணம் உடையவங்களுக்கு, பிறருக்கு தீங்கு செய்து வந்தவங்க எல்லாருமே என்ன செய்ய தான் போகிறாங்க, அழிவை சந்திக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லை, கலியினுடைய சட்டம் கூட இனிமேல் இங்கே செல்லுபடி ஆகாது, அதுவும் அழிவுக்குள்ளாடி ஆக போகுது. முற்கலியன் சட்டம் முதன்மையை போல் என்று முதலாய் துர்க்கலி போல் ஆகி அங்கே சுற்று குலைந்தது என்ற துர்க்கலி எல்லாமே அழிஞ்சு எதுக்குமே உதவாமல் என்ன செய்யுது, அழிவை சந்திக்க போகின்றது அப்படின்னு சொல்லிட்டு இன்று முதல் எங்களுக்கு எதுவுமே என்னை ஏற்கிறதுக்கான வகை இல்லை. ஏன்னா ஐயா சொல்லுவாங்கல்ல, தெய்வங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, வைகுண்டமாக நான் அவதாரம் எடுத்து வந்துட்ட காரணத்தை தர்மம் நிச்சயித்து நான் இந்த தாரணியை ஆள வந்திருக்கின்ற காரணத்தினால் எல்லாரும் நீங்கள் வந்து ஒதுங்கி இருங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி இப்போ அவங்க எல்லாம் என்ன செய்கிறார்கள், அங்கே கொண்டாடி நல்ல குக்கூனி கிணங்கள் சொல்லி கண்டார் உடனேயும் கைதொழுத பூதமோடு, அந்த பூதங்கள் எல்லாம் வணங்கி நிற்கக்கூடிய நேரம் சொல்கிறாங்க, இன்று முதல் எங்களுக்கு எதையெல்லாம் பூதங்களுக்கெல்லாம் என்னை ஏற்கக்கூடிய வகை இல்லை, முந்தைய வழிபாட்டு முறைகளெல்லாம் என்ன செய்யப்பட்டாச்சு, நிறுத்தியாச்சு. அதனால இனி மீண்டும் அதை வந்து அதை செயல்படுத்துவதற்கோ ஏற்றுக்கொள்வதற்கோ சரியான முறையாக இருக்காது. ஆகவே கண்காட்டி நாங்கள் எல்லாம் மறைஞ்சிருவோம். ஏன்னா வைகுண்டர் சொன்ன சட்டத்தை மீறி நாம் வந்து செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க, மறைந்து அங்கே போய் மறைகின்றார்கள். இப்போ நானிலம் அரசு ஆள நாரண பெற்றுவாரார் நானிதன் ஆன அன்பாய் சகலோரும் கேட்டுக்கொள்ளும் மாநிலத்தோரே என்னை நீங்கள் வருந்தியே தேட வேண்டாம், நான் இனி செய்ய ஆகா நவீன்றவர் தெய்வம் போனார். நீங்கள் எல்லாருமே என்னை இதற்கு முந்தைய தெய்வ வழிபாடுகளெல்லாம் என்னை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே யாருக்குள்ளாடி இருக்குது, வைகுண்டத்துக்குள்ளாடி ஆயிடுச்சு. தான் தெய்வங்கள் உலகிலெல்லாம் தரிசனம் காட்டி காட்டி பொய் வரம் உள்ளோரெல்லாம் ஏன்னா இங்கே வந்து என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் போக வேண்டாம். அதாவது இந்த நமக்கு சக்தி இல்லை அப்படிங்கிற அந்த தெய்வங்களெல்லாம் என்ன செய்யுது, அங்கே போய் மறந்துகின்றது. அந்த பிசாசுகளெல்லாம் பொய் வரம் பசாசு எல்லாம் பொந்திய வகை பாராமல் மெய் மறந்து குறைகள் சொல்லி இனி நம்ம வந்து நமக்கும் இங்கே இருப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவைகளும் என்ன செய்கின்றது, சென்று மறைகின்றது. அடுத்ததாக ஐயா தட்சிணாபூமியை எப்படி வருகின்றார், தட்சிணாபூமியை தேர்ந்தெடுப்பதற்குரிய தவம் இருப்பதற்காக தேர்ந்தெடுப்பதற்குரிய காரணம் என்ன என்ன என்ற விவரங்களை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா உண்டு.